அவர்களை பற்றியும் உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களித்து ஜோதி அவர்களை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். லட்சக்கணக்கான மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இந்த பகுதியிலே, ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இந்த பகுதியிலே இன்றைக்கு ஒரு ஆபத்தான திட்டத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியெல்லாம் அப்புறப்படுத்தி அதானிக்கு ஒப்படைப்பது என்கிற செயல் திட்டம்தான். அதானி வந்தால் இங்கே குடியிருப்பவர்களுக்கு புதிதாக நாங்கள் அடுக்குமாடி வீடுகளை கட்டி 400 ஸ்கொயர் ஃபீட் சதுர அடியிலே இடம் கொடுப்போம் என்று முதலிலே சொன்னார்கள். அப்போது இதே பிஜேபி காரர்கள் 400 போதாது, 600 வேண்டும், 600 சதுர அடிகளில் எம் மக்களுக்கு வீடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடினார்கள். ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்து மராட்டிய மாநிலத்தில் 5 ஆண்டுகள் இருந்தார்கள். என்ன சாதித்தார்கள்? அவர்கள் கோரிக்கை என்ன? இப்போது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்த பகுதியில் காலங்காலமாக வசித்துக் கொண்டிருக்கிற ஏழை எளிய மக்கள், பெரிய அளவிலே வசித்துக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய மக்கள், இவர்களின் கருத்தை அறிந்தார்களா? இவர்களின் இசைவை பெற்றார்களா? இவர்களுக்கு அதிலே உடன்பாடு உண்டா என்றெல்லாம் அவர்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் இந்த இடத்தை எடுக்க போகிறோம், உங்களுக்கு 400 ஸ்கொயர் ஃபீட் இடம் வேண்டுமா, 450 ஸ்கொயர் ஃபீட் இடம் வேண்டுமா, 600 ஸ்கொயர் ஃபீட் இடம் வேண்டுமா என்று கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் மக்கள் அதற்கு உடன்படுகிறார்களா என்பதை அறிந்து கொள்வதற்கு கூட அவர்களுக்கு எந்த பொறுமையும் இல்லை. எனவே அதானி இந்த மண்ணை பறிப்பதற்கு முன்னதாக மறுபடியும் ஒரு தனி மெஜாரிட்டியோடு பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அதானிக்கு இதை ஒப்படைத்து விடுவார்கள். யாருடைய கருத்தையும் கேட்க மாட்டார்கள், நம்முடைய இசைவை கேட்க மாட்டார்கள். அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. எனவே தாராவியை பாதுகாக்க வேண்டுமானால் ஜோதி ஏக்நாத் கெய்க்வாட் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் நாம் நம்முடைய சகோதரி என்கிற உணர்வோடு அவரை அணுகி இதை கேட்க முடியும். ராகுல் காந்தி அவர்களை அணுகி நம்முடைய கோரிக்கைகளை எடுத்துச் சொல்ல முடியும். ஆகவேதான் உங்களை நாடி வந்திருக்கிறோம், தேடி வந்திருக்கிறோம். தாராவி தொகுதியிலே போட்டியிடக்கூடிய ஜோதி கெய்க்வாட் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைத்தால் உங்களில் ஒருவராக நானும் சரி, நம்முடைய அன்பு சகோதரர் விஜய் வசந்த் அவர்களும் சரி, ஜோதி கெய்க்வாட் அவர்களை வலியுறுத்தி கேட்க முடியும். இந்த மக்களுக்குரிய பாதுகாப்பு தேவை. இந்த மண்ணை பறிகொடுக்க மாட்டோம்.
என்று வலியுறுத்தி சொல்ல முடியும். அந்த உரிமைகளை பாதுகாக்க முடியும். எனவே அருமை தமிழ் சொந்தங்களே, காலம் காலமாக இந்த மண்ணிலே உழைத்துக் கொண்டிருக்கிற எளிய மக்களே, உழைக்கும் மக்களே, உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க, இந்த மண்ணை பாதுகாக்க, ஒட்டுமொத்தத்தில் மராட்டிய மாநிலத்தை பாதுகாக்க, எல்லாவற்றையும் விட இந்திய தேசத்தை பாதுகாக்க காங்கிரஸ் தலைமையிலான அணியை வலுப்படுத்தும் வகையில் மகாவிகாஸ் அகாடியின் வேட்பாளராக, காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக ராகுல் காந்தியின் வாழ்த்துக்களோடு, சரத்பவாரின் வாழ்த்துக்களோடு, உத்தவ் தாக்கரேவின் வாழ்த்துக்களோடு, ஏன் விடுதலை சிறுத்தைகளின் வாழ்த்துக்களோடு இங்கு வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஜோதி கெய்க்வாட் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்தவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் காங்கிரஸ் சின்னம், என்சிபி ஆதரவு பெற்ற சின்னம், உத்தவ் தாக்கரே சிவசேனாவின் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம்.